அந்த 18 பாமசிகள் வந்து 18 பாமசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டு கொழும்பிலிருந்து தெற்கிலிருந்து இயங்குகின்ற இலங்கை முழுவதுமாக மருந்துகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம், அது பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த NMRA ஒரு டியூட்டி தான் வடக்கு மாகாணம் இல்லை சகல மாகாணங்களையும் இருக்கின்ற பார்மசி, அதாவது வந்து மருந்தகங்களுடைய லைசன்ஸ் கொடுப்பது என்பது NMRA duty. அண்மைய தினங்களில் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் கூட இது கதைக்கப்பட்டது. என்னென்றால் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் RDHS doctor Ketheeswaran RTIல பதில் தந்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் 18 மருந்தகங்கள் 18 pharmacies without registration without licence work பண்ணுவதாக RTIயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு பதில். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்திலே பிரிகாபலின் என்ற ட்ரக் 2022ஆம் ஆண்டு கொள்ளை கொள்ளையாக வவுனியாவுக்கு கடத்தப்பட்டு தற்போது அட்மினிஸ்ட்ரேஷனிலே இருக்கின்ற டாக்டர் மதுரகர் என்பவர்களுடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டு அந்த வழக்குகள் தொடரப்பட்டு அந்த விசாரணைகள்
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට පුළුවන්.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, இந்த கேள்விக்கு பொருந்தக்கூடிய கேள்விகளை மாத்திரம் மேலதிக கேள்விகளாக கேட்கலாம். நீங்க பார்மசிகளை பற்றி கேட்கின்றீர்கள், வடக்கு கிளையில் இருக்கும் பார்மசிகள். ஆனால் இங்கே மருந்துகள் கட்டுப்படுத்தும் அதிகார சபை பற்றி தான் கேட்கப்படுகின்றது. ஆகவே நீங்கள் இதற்கு பொருந்தக்கூடிய வினாக்களை கேட்டால் நல்லது. NMRில் தரவுகள் அளிக்கப்பட்டது பற்றி தான் கூறப்பட்டிருக்கின்றது. இதில் தான் அந்த தகவல்களும் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அளிக்கப்பட்ட தகவல்களில் ஜப்னாவில் இருந்த அந்த பார்மசி தொடர்பான தகவல்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் தான் கேட்கின்றேன்.
அந்த 18 பாமசிகள் வந்து 18 பாமசிகள் லைசன்ஸ் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே வேலை செய்வதாக சொல்லுகிறார்கள். அதிலே பிரிகாபலின் ட்ரக் கடத்தப்பட்டு மதுரகனுடைய வைத்தியர் மதுரகன் இப்போது மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டது. இரண்டாவது மல்லாகத்தில் வைத்து விற்கப்பட்ட அந்த தரவுகள் வழக்குகளாக பதியப்பட்டு அந்த அந்த வழக்குகள் மூலம் முடிக்கப்பட்டிருக்கிறது. 18 பார்மசி இதுவரைக்கும் தங்களுக்கு தெரிய லைசன்ஸ் இல்லாமல் வேலை செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதை கட்டுப்படுத்த வேண்டிய RDHS தங்களுடைய ஒரு ஊழியர் ஏன் இன்ற வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் மட்டும் நீங்கள் ஒரு ஒரு பார்க் ஒரு அதாவது வந்து ஒரு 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 புறக்கணிப்பான நிலை ஒன்றை செய்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. NMRI தொடர்பான ஒரு புறக்கணிப்பான நிலை, அந்த லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான புறக்கணிப்பான நிலை மற்றும் அது தொடர்பான தகவல்கள் கூட இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கம்ப்யூட்டர்ல அளிக்கப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමා ප්‍රශ්න කෙටි කරන්න.
அதற்காக தான் கேட்கிறேன்.
நீங்கள் சுருக்கமாக கேளுங்கள். 3 நிமிடங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். கௌரவ அமைச்சர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, அர்ஜுனா உறுப்பினர் அவர்கள் கேட்ட கேள்வி நியாயமானது. இவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள், பார்மசிகள் நாடு முழுவதிலும் இயங்குகின்றன. 2015ஆம் ஆண்டு NMRA சட்டத்தின் கீழ் இவற்றை தரப்படுத்துவதற்காக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் 10 வருடமாக இது எதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் இந்த சகல மருந்தகங்களையும் பதிவு செய்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். 10 வருடங்களுக்கு முன்பதாக பல பிரமாணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, அவை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவற்றை கடைபிடிக்க வேண்டும் இந்த மருந்தகங்கள். ஆனால் இப்போது இருக்கும் சட்டத்துக்கு ஏற்ப இந்த மருந்துகள் தொடர்பான அதிகாரிகள் இதை அவர்கள் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வழக்குகளை தாக்கல் செய்து வருகின்றார்கள். 2015ஆம் ஆண்டு அமலாக்கப்பட்ட சட்டத்தின்படி இது செய்யாமை காரணம். ஆனால் இப்படி செய்யக்கூடாது என்று ஒருவர் கூறியிருக்கின்றார். அப்படி செய்ய முடியாது. ஆனால் மருந்துகளை சரியாக வழங்க வேண்டும், அந்த பொறுப்பு இருக்கின்றது. மருந்தகங்களையும் நாங்கள் பதிவு செய்ய வேண்டும். ஆகவே சகல உறுப்பினர்களிடம் நான் கேட்பது, இந்த சட்டத்தை அமல்படுத்தி மக்களுக்கு நியாயத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கு தலையீடு செய்யுங்கள். பதிவு செய்யாதவர்களை பதிவு செய்யும்படி நான் கேட்டுக் கொள்கின்றேன். அஜித் பி பெரேரா அவர்கள்.